masubramanian ஒரு கையாலாகாத, ஒரு தகுதி இல்லாத ஒரு அமைச்சராகத்தான் நான் பார்க்கிறேன். இதை தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். 24,000 விண்ணப்பங்களை தேர்வு நடத்தி பரிசீலனை செய்ய முடியாத அளவிற்கு இந்த அரசு பலவீனமாக இருக்கிறது என்பதை அமைச்சர் மரியாதைக்குரிய masubramanian ஒத்துக்கொண்டிருக்கிறார். இந்து கலைக்கல்லூரி துவங்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடு. அதே செயல்பாட்டை தான் masubramanian செய்யறாரு. sekarbabu என்ன செய்யறாரோ அதே சுப்பிரமணியம், masubramanian அதே செயல்பாடு. இது சனாதானத்தையும் சாதியத்தையும் RSSக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய செயல்பாடாகத்தான் தலித் விடுதலைக்கும் பார்க்கிறது. ஆலயங்களுக்கான சொத்தை மீட்டு மீண்டும் ஆலயத்திட்ட ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறது அது வரவேற்கத்தக்க விஷயம். ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு இருக்கிறது, அந்த நிலத்தை மீட்கிறது. ஆனால் அந்த மீட்கப்பட்ட நிலங்கள் மீண்டும் யாருக்கிட்ட போகிறோம்? அந்த இந்து சமய அறநிலையத்துறை கிட்ட தான் போகுது. அரசு கலைக்கல்லூரி துவங்கப்பட்டது எல்லா மாவட்டங்களையும். இப்ப எல்லா மாவட்டங்களிலும் அரசு கலைக்கல்லூரி இருக்கு. அந்த அரசு கலைக்கல்லூரியில போதுமான ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை தவிர்த்துட்டு இந்து சமய கலைக்கல்லூரி அப்படின்னா அதுல கிறிஸ்தவர்களுக்கு முன்னுரிமை கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கிடையாது.
இஸ்லாமியர்களுக்கு இல்லை.
கொஞ்சம் கொஞ்சமாக பட்டியலினத்தவருக்கு அங்க முன்னுரிமை இருக்காது. அப்ப இது சமூக நீதிக்கு எதிரான திட்டமா ஆதரவான திட்டமா?
NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் ச. கருப்பையா ஐயா வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு தமிழகத்தில் வந்து மருத்துவர் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரியான ஒரு அறிக்கை masubramanian வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, மருத்துவ பணியாளர்கள் தேர்வு இதுவரையும் நடத்தி வந்து உங்களுக்கு தெரியும், மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து சர்வீஸ் போர்டுலேருந்து இப்போ வந்து ஒரு தனியார் நிறுவனத்து மூலிமா வந்து அந்த தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கைக்கு பல்வேறு பகுதியிலேருந்து கண்டன குரல்கள் எழும்பியுள்ளது.
சர்வீஸ் போர்டு.
உங்களுடைய கருத்து? ஏன்னா நீங்கள் வந்து ஒரு தலித் விடுதலை முன்னணியில் இருக்கீங்க, உங்கள் சார்பில் அதில் ஏதாவது பாதிப்பு இருக்கா? அதை பற்றி உங்களுடைய கருத்தை நீங்கள் பதிவு செய்தால் நல்லாயிருக்கும்.
தோழருக்கு முதல்ல வணக்கம். சர்வீஸ் கமிஷன் அப்படிங்கிறது
மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட்
பொதுவாக சர்வீஸ் கமிஷன் என்பது ஒரு வரவேற்கத்தக்க ஊழலுக்கு அடிபணியாத ஒரு நிறுவனமாக தான் நம்ம பார்த்தோம். அது டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் யூபிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, பிஎஸ்ஆர்பி, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட், ஆர்ஆர்பி, இப்படி பல்வேறு தேர்வுகளை பார்த்துருக்குறோம். ஆனால் இன்றைக்கி மருத்துவத்துறையில் வருகிற ஜனவரி 5ஆம் தேதி வெறும் 2553 காலி பணியிடங்களுக்கு 24,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. அதனால நாங்கள் தேர்வு நடத்த முடியாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை masubramanian முன்வைத்திருப்பது மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடியது. என்னை பொறுத்தவரை, தலித் விடுதலை இயக்கத்தை பொறுத்தவரை இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். காரணம், 2553 மருத்துவர்களை தேர்வு செய்வதற்கு 24,000 விண்ணப்பங்களை தேர்வு நடத்தி பரிசீலனை செய்ய முடியாத அளவிற்கு இந்த அரசு பலவீனமாக இருக்கிறது என்பதை அமைச்சர் மரியாதைக்குரிய masubramanian ஒத்துக்கொண்டிருக்கிறார்.
ஏற்கனவே வந்து அவங்க வந்து ஆட்சிக்கு வந்து கடந்த 4 ஆண்டுல இதே ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலிமா வந்து 1000க்கும் மேற்பட்டவர்களை வந்து மருத்துவர் பணியாளராக நியமனம் பண்ணியிருக்காங்க. ஏன் இது வந்து முரண்பாடான ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்காரு? அது ஏதாவது உள்நோக்கம் இருக்குங்களா, இல்லை அது எதுவும் சந்தேகப்படுறீங்களா?
அதான் சொல்ல வரேன். நான் கடந்த மார்ச் மாதத்தில் 24,000 விண்ணப்பங்களை வாங்கி 1061 பணியாளர்களை தேர்வு செஞ்சிருக்கு. இதே மருத்துவ போர்டு தான் தேர்வு செஞ்சிருக்கு. ஆக மார்ச் மாதத்தில் ஒரு தேர்வை நடத்தி மருத்துவர்களை தேர்வு செய்யக்கூடிய அந்த மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தேர்வை ரத்து செய்வது டாடா கன்சல்டி கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன அப்படிங்கிற நம்ம யோசிச்சோம்னா, எங்களை மாதிரி ஆட்கள் நாங்கள் அதை பார்க்கிறத ஒன்றும் இடஒதுக்கீட்டை முழுமையாக ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மா சுப்பிரமணியத்தினுடைய கொள்கையாக இருக்குது. ரெண்டாவது, ஊழலுக்கு இது வழிவகுக்கக்கூடிய, மறைமுகமாக திரை மறைவில் நடக்கக்கூடிய ஊழலுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு செயல்பாடாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா சரியோ தவறோ, தமிழ்நாட்டில் 2012க்கு முன்னாடி இந்த மெடிக்கல் தேர்வு என்பது இல்லை. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் அந்த மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு என்கிற தேர்வை கொண்டு வந்து 2018 வரைக்கும் ஒரு 6 ஆண்டுகளில் ஒரு 4000க்கு மேற்பட்ட மருத்துவர்களை தேர்வு செஞ்சு நியமனம் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த குளறுபடியும் இதுவரைக்கும் யாராலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதில் ஊழல் நடந்திருக்கு
இல்லை, அதில் வந்து கரெக்டாக வந்து இடஒதுக்கீடு உங்களை போல ஆட்கள் யாரும் பாதிக்கப்படலை அந்த தேர்தல்.
இல்லை, அதான் சொல்ல வரேன். அதில் ஊழலோ அல்ல இடஒதுக்கீட்டிற்கு எதிரான செயல் நடவடிக்கை நடந்திருக்கு அப்படிங்கிறத திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை நிரூபிக்கப்படலை.
அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கடந்த 6 ஆண்டுகளையும் 4 முறை தேர்வு நடத்தி நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் ஊழல் நடக்கலை, இடஒதுக்கீடு விதிமீறல் நடக்கலைங்கிறது அவங்க ஒத்துக்கிறாங்க. மார்ச் மாதம் நடந்த தேர்வு முதல் கொண்டு. அப்ப ஜனவரி நடக்கக்கூடிய வெறும் 2553 பணியிடங்கள் தான். ரொம்ப பெரிய இது வந்து ஒரு 5 லட்சம் போஸ்ட்லாம் இல்லை. 2553 மருத்துவர்களை தேர்வு செய்வதற்கு முடியலைன்னா masubramanian ஒரு கையாலாகாத ஒரு தகுதி இல்லாத ஒரு அமைச்சராகத்தான் நான் பார்க்கிறேன். இதை தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை உடனடியாக ரத்து செய்யணும். மீண்டுமாக பழைய முறையான மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் தேர்வை தமிழகத்தில் கொண்டு வரணும். அதில் இடஒதுக்கீட்டை பாதுகாக்கணும். ஏன்னா இந்த அரசு சமூக நீதியை பாதுகாக்கிற அரசுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப சமூக நீதி பாதுகாக்கக்கூடிய அரசு சமூக நீதிக்கு எதிரான செயலாக்கங்களை தொடர்ந்து செய்யறாங்க. பல விஷயங்களை சொல்ல முடியும். இப்ப ஆலயம் நிலங்கள் மீட்பு, இந்து கலைக்கல்லூரி துவங்குறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சமூக நீதிக்கு எதிரான செயல்பாடு. அதே செயல்பாட்டை தான் masubramanian செய்யறாரு. sekarbabu என்ன செய்யறாரோ அதே சுப்பிரமணியம், masubramanian அதே செயல்பாடு. இது சனாதானத்தையும் சாதியத்தையும் RSSக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய செயல்பாடாகத்தான் தலித் விடுதலைக்கும் பார்க்கிறது.
ரெண்டாவது வந்து இந்துக்களுக்கு எதிராக, அதாவது வந்து இந்த இந்து கோயிலுக்கு வந்து தலித்துக்கு வந்து பிரதிநிதித்துவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குற்றம் சாட்டுறீங்க. sekarbabu அது போல பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அனைத்து சமய நேரம் வந்து அர்ச்சகராகலாம்னு சொல்லிட்டு கலைஞர் அவர்கள் போட்ட வித்து தானே. இது வரைக்கும் எந்த முதலமைச்சரும் கொண்டு வரல. அதை ஏன் அதை நீங்க வந்து வரவேற்கல? நீங்க ஏன் அதை அப்படி ஏன் பார்க்க மாட்டீங்க?
இல்ல, ரெண்டு விஷயம் அது. நான் சொன்ன வந்து என்னன்னா, ஆலயங்களுக்கான சொத்தை மீட்டு மீண்டும் ஆலயத்திட்ட ஒப்படைக்கிறோம் அப்படிங்கிறது அது வரவேற்கத்தக்க விஷயம்.
ம். ம்.
ஒரு தனிநபர் ஆக்கிரமிப்பு இருக்கிறது, அந்த நிலத்தை மீட்கிறது.
ம். ம்.
ஆனா அந்த மீட்கப்பட்ட நிலங்கள் மீண்டும் யாருக்கிட்ட போகுதுன்னா அந்த இந்து சமய அறநிலைத்துறை கிட்ட தான் போகுது.
ம்.
அப்ப இந்து சமய அறநிலைத்துறை இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களை யார் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கா?
ம்.
தமிழக அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா?
ம்.
இல்ல, அது இண்டிபெண்டன்ட் பாடியா தான் செயல்படுது.
ம். ம்.
அவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மாடாதிபதிகள், அல்லது கோவில் பூசாரிகள், அல்லது அங்க இருக்க தர்மகர்த்தா, அங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள், அவங்க இண்டிபெண்டா தான் செயல்படணும்.
ம். ம். ம்.
சிதம்பரம் கோயிலுக்குள்ள வந்து இந்து சமய அறநிலைத்துறை உள்ள போக முடியலையே.
ம்.
அப்ப இந்த கேள்வி இருக்கிறப்ப மீண்டும் இந்த நிலத்துங்களை எல்லாம் சொத்தை மீட்டு திரும்ப அங்கே ஒப்படைக்கிறது மீண்டும் அவர்களுக்கான ஒரு வழிவகையை செஞ்சு கொடுக்கறதான் பார்க்கிறோம்.
ம். ம்.
அதைத்தான் நாங்கள் கண்டிக்கிறோம்.
ஸோ இதில் எப்படி தலித் மக்கள் பாதிக்கப்படுறாங்க?
இல்ல, அதுல அந்த தலித் மக்கள் சொல்லல, இந்து சமய கல்லூரிகளை துவங்குறாங்க எல்லா மாநிலங்களிலும்.
ஆ. ம். ம்.
இப்ப இன்னைக்கு தமிழகத்துல வந்து தந்தை பெரியாரு, பேரறிஞர் அண்ணா, கலைஞருக்கு பின்னாடி அரசு கலைக்கல்லூரி துவங்கப்பட்டது எல்லா மாவட்டங்களையும்.
ம்.
இப்ப எல்லா மாவட்டங்களிலும் அரசு கலைக்கல்லூரி இருக்கு. அந்த அரசு கலைக்கல்லூரியில போதுமான ஆசிரியர்கள் இல்லை அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை தவிர்த்துட்டு இந்து சமய கலைக்கல்லூரி அப்படின்னா அதுல கிறிஸ்தவர்களுக்கு முன்னுரிமை கிடையாது, இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக பட்டியலினத்தவருக்கு அங்க முன்னுரிமை இருக்காது.
இஸ்லாமியர்களுக்கு இல்லை.
அப்ப இது சமூக நீதிக்கு எதிரான திட்டமா ஆதரவான திட்டமா? ஏன் தமிழக அரசு மாவட்டந்தோறும் அரசு கலைக்கல்லூரியில துவங்கக்கூடாது? அரசு கலைக்கல்லூரியை துவங்கி அதில் இருக்க அந்த கல்லூரி மூலமாக கல்வியை பெருக்குவது, சிறுபான்மை மக்களை, பெண்களை, குறிப்பாக பெண்களை, கிராமப்புற பெண்களை, பட்டியலினத்த மக்களை சமூக நீதிக்கு அவங்களை வழிநடத்தி செல்றதா இந்த அரசுடைய கொள்கையா இருக்குமே தவிர இப்படி முரண்பட்டதா இருக்குங்கிறதா எங்களுடைய வாதமா.
நிச்சயமா உங்களுடைய கருத்து வந்து வரவேற்கத்தக்கது. அதே வேளையில் என்னன்னா இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இந்த வந்து மருத்துவத்துறையில் வந்து எத்தனையோ மருத்துவர்கள், அதாவது வந்து பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து இன்னும் அதுக்கான உரிய வகையான பதவி உயர்வு தரலன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எந்த வகையில் நீங்கள் அதை எடுத்து களம் கண்டிருக்கீங்க?
இல்லை, மருத்துவத்துறையில் மட்டும் இல்லை, இப்போ இடஒதுக்கீடு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக பீரியட்லேருந்து இன்னைக்கு இந்த பீடு வரைக்கும் பேக்லாக் வேக்கன்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னடைவு காலி பணியிடங்கள் ஒரு 30,000 பணியிடங்கள் இருக்கு. அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் அதை நடைமுறைப்படுத்தலை, திமுகவும் நடைமுறைப்படுத்தலை. திடீர்னு இவங்க 2022 என்ன கொண்டு வந்தாங்கன்னா, சட்டசபை 110 விதியின் கீழே ஒரு அரசாணை 32ன்னு ஒரு அரசாணை கொண்டு வராங்க. அந்த அரசாணை என்ன சொல்றாங்கன்னா, 10,407 காலி பணியிடங்களை உடனடியாக பட்டியலின மக்களுக்கு முன்னுரிமை அளிப்பபடி நிரப்பப்படும். நாங்க அரசாணை வெளியிட்டுட்டாங்க. வெளியிட்டு 2 வருஷம் முடிஞ்சு போச்சு. ஒரு போஸ்ட் கூட என்ன அதில் வந்து கால் பார் பண்ணலை.
இது வரைக்கும் போடலை, ஏட்டளவு தான்.
ஒன்று. ரெண்டாவது வந்து அது தேசிய அளவில் அந்த இடஒதுக்கீட்டில் பதவி உயர்வுகளில் அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது பட்டியலின மக்களுக்கு இருந்து வந்துச்சு. ஒரு தனிநபர் வழக்கின் அடிப்படையினால மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா அது கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் மத்திய 2018 உச்ச நீதிமன்றம் மாநில அரசுகளை சட்டம் இயற்றி பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பதவி உயர்வுகளில் இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. 2018 வந்த ஜட்ஜ்மெண்ட்டை இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை. அதனாலதான் மருத்துவத்துறை மட்டும் இல்லை, மருத்துவத்துறை, வருவாய்த்துறை, விவசாயத்துறை, இன்க்ளூடிங் காவல்துறை போன்ற 47 துறைகள் தமிழகத்தில் இந்த 47 துறைகளிலும் பட்டியல் மக்களுக்கான பதவி உயர்வான இடஒதுக்கீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு இடங்கள்ல டீ ப்ரமோஷன் ஆகியிருக்கிறாங்க. தாசில்தாரா இருக்கிறவங்க டெபுட்டி தாசில்தாரா இருக்கிறாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தவங்க உதவி டைரக்டர் ஏடியா மாறி இருக்கிறாங்க.
அதுக்கான காரணம் ஓ
அந்த ஜட்ஜ்மெண்ட், உச்சநீதிமன்ற ஜட்ஜ்மெண்ட், அந்த ஜட்ஜ்மெண்ட்டை எதிர்த்து மீண்டும் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொண்டு வந்துருச்சு. அதை நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டில்.
மத்திய அரசு. அது இன்னும் நடைமுறைப்படுத்தலை.
ஆமா, இந்த இவங்க தான் என்ன செய்யணும்னா சட்ட திருத்தம் கொண்டு வரணும்.
சமூக நீதி பேசக்கூடிய thiravidamadal ஆட்சி அது நடைமுறைப்படுத்தலைன்றீங்க.
ஆமா, இவங்க தான் சட்ட திருத்தம் கொண்டு வந்து மாநில உச்சநீதிமன்றம் தெளிவாக அந்தந்த மாநிலம் சட்ட திருத்தத்தை இயற்றி இடஒதுக்கீடு வழங்கலாம் அப்படின்றது,
ம் இது வந்து தேசிய பாலிசி இல்ல, நீங்க வந்து மாநிலமே முடிவு பண்ணிக்கீங்க.
மாநில செய்யணும் அப்படின்னு. இப்ப தமிழ்நாட்டில் கூட 3.5 வருஷம் ஆண்ட சமூக நீதி காவலர் மரியாதைக்குரிய stalin அவர்கள் இந்த இடஒதுக்கீட்டுக்கான பதவி உயர்விலான இடஒதுக்கீடை கவனத்தில் எடுத்துக்கிறவே இல்லை என்பது ரொம்ப வருத்தப்படுவது. அது மருத்துவர்கள் அடங்குவாங்க. மருத்துவர் மட்டும் இல்லை, இந்த மருத்துவத்துறையில கூட 200 வகையான போஸ்டர்ஸ் இருக்குல்ல, நர்ஸு, டாக்டரு, டிரைவரு, மருந்தாளுநர், லொட்டுலஸ், அதுல நிறைய வராங்க. ஒரு 200 வந்து இந்த 200 பேருமே பாதிக்கப்படுவாங்க. 200 வகையான பணியாளரும் பாதிக்கப்படுறாங்க. நான் அதை மட்டும் சொல்ல, ஒட்டுமொத்த துறையும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிறது தான்.
ஒட்டுமொத்த. சரிங்க. இந்த கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் சரி, திமுக இப்போ ஆண்டு கொண்டிருக்கிற திமுக ஆட்சி காலத்துல வந்து மருத்துவத்துறை வந்து எப்படி செயல்பட்டுட்டு வருது? உங்களுடைய பார்வையில் நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? 2 ஆட்சியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கடந்த 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியிலும் 4 ஆண்டு திமுகவுடைய ஆட்சி காலத்திலும் மருத்துவத்துறையுடைய செயல்பாடுகள் எப்படி திருப்திகரமாக இருக்கா?
இல்லை, மருத்துவத்துறை செயல்பாடு திருப்திகரமாக இருக்குங்கிறத விட இன்னைக்கு மருத்துவம் என்பது அரசு மருத்துவமனைக்கு போறவங்க யாருன்னு எல்லாமே உழைக்கும் மக்கள்.
ம்
இது சாதிகளுக்கு அப்பாற்பட்டு கிராமத்தில் இருக்கிறவன், நகரத்தில் இருக்கிறவன், விவசாயியா இருக்கிறவன், கூலி தொழிலாளியாக இருக்கிறவன், நகர்ப்புறங்களில் இது மாதிரி மக்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு போகிறாங்க.
ம் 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 ம்
வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாமே தனியார் மருத்துவமனை, அது வேற மாதிரி அவங்க அவங்க
ம்
அவங்களோட செயல்பாடு நடவடிக்கை வேற மாதிரி இருக்கு.
ம்
அப்ப மக்களுக்கான மருத்துவமனையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள்.
ம்
ஏன்னா இது மக்களுக்கான மருத்துவமனை, மக்களுக்கான மருத்துவமனையை செயல்படணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ம் ம்
பல இடங்கள்ல இப்போ உதாரணத்துக்கு சாத்தூர் பக்கத்தில் கூட கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு.
ம் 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 ம்
அந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திலேருந்து ஒரு மருத்துவர் பணி நியமனம் செய்யப்பட்டிருக்கிறாங்க.
ம் ம்
டியூட்டி மருத்துவர் இருக்கிறாரு.
ம்
இரவு நேரங்களில் அவர் டியூட்டி மருத்துவர் இல்லாதனால அங்க இருந்த பணிப்பெண் நர்ஸ் ஒரு பிரசவம் பார்க்குறாங்க.
ம் ம். ஆமா, அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்தது.
ஒரு தாயும் சேய் இறந்துருச்சு, தாயும் சேய் இறக்குறாங்க, தாயும் சேய் இறந்துடுறாங்க.
ஆமா, மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருந்தது. ஆமா.
அது இன்னைக்கு வரைக்கும் அப்படியே மூடி மறைக்கப்பட்ட சம்பவமா இருக்கு.
ம்
இது மாதிரி பல்வேறு இடங்கள் நடக்குது.
ம்.
இப்ப மருத்துவம் என்பது
இல்ல, போதிய மருத்துவர் இல்லைன்னு சொல்றீங்களா? இல்ல மருத்துவர் இருந்தும் அது வந்து பாதுகாப்பு இல்லாம இருக்காங்க?
ஒரு சில இடங்கள்ல போதிய மருத்துவர் இல்லைங்கிறது யதார்த்தமான நிலை.
ம்
ஒரு சில இடங்கள்ல மருத்துவர்கள் இருந்தும் அவருடைய அலட்சிய போக்கு இருக்கு.
ம்
அதுக்கு ஒட்டுமொத்த காரணம் அரசோட காரணம் தான்.
ம்
இப்ப அரசு அவர்களை சரியாக வழிநடத்தணும், அவங்களை கண்காணிக்கணும், அவர்களுக்கான வேலையை சரியா வாங்கணும்.
ம்
அது செய்யலை அப்படிங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டா பார்க்கிறேன்.
அதான் உண்மையில் அது சரி. இப்போது நீங்கள் சொன்ன போல் இந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள் மற்ற எல்லாமே வந்து பயனடையக்கூடிய அரசு நம்பி தான் வந்திருக்காங்க.
ஆமா,
இந்த அரசு மருத்துவமனையில் வந்து அலட்சியப்படுத்தக்கூடிய சூழல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு பண்ணுறாங்களே. ஏன்னா ஒரு சரியான ஒரு அணுகுமுறை இல்லை, ஒரு மருத்துவரிடமும் சரி வேற எது இருந்தாலும் அந்த அவங்களுடைய அந்த இதுவே வந்து வேற மாதிரி இருக்குது, வே ஆஃப் the டாக்கே வேற மாதிரி இருக்குன்னு அப்படி ஒரு குற்றம் சாட்டுறாங்களே. அது வந்து நீங்கள் உங்கள் கிராமப்புறத்தில் அதிகமாக இருக்கா இல்லை நகர்ப்புறத்துலேயும் அதிகமாக இருக்கா?
இல்லை, நகர்ப்புறம் என்பதை விட கிராமப்புறங்கள் இது அதிகமாக இருக்குது.
ம் ம்
அதுக்கு 2-3 விஷயங்களை நம்ம வந்து பார்க்க வேண்டியது. ஒன்று வந்து மொழி.
ம்
பெரும்பாலும் இன்னைக்கு மருத்துவர்களை வாரங்கன்னா கிராமப்புறத்திலிருந்து போய் படிச்சுட்டு ஒரு மருத்துவரை வாரம் என்பது ரொம்ப ரேர், எண்ணிக்கை குறைவு.
ம் ம்
அப்போ மருத்துவர்களை வாரவங்க யாரெல்லாம் என்னன்னு கேட்டால், ஒரு ஹையர் எஜுகேஷன் முடித்தவங்க, நல்ல ஆங்கில புலமை இருக்கக்கூடியவங்க, ஒரு வசதி வாய்ப்புள்ள குடும்பத்தில் பிறந்து வந்தவங்களா இருக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ இவங்க கிராமத்திலிருந்து வரக்கூடிய அதை ஒரு பெண்கள்கிட்ட, ஒரு வயதான முதியவர்கள்ட்ட, அல்லது ஒரு ஆண்கள்கிட்ட ஒரு மருத்துவராக அவங்க நடந்துக்கிறாங்க.
ம் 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 ம்
ஒரு மருத்துவராக அவங்களோட நோய் என்ன, என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வுங்கிறது உற்று நோக்கி கவனித்து அவங்களோட உரையாடல் செய்யாம வெளியில ஒரு தூரத்தில் உட்காந்துட்டு உனக்கு என்ன காய்ச்சல் அடிக்க சரி இந்த மாத்திரை கொடுக்கணும் போ, உனக்கு வயிற்று வலியா அப்போ இந்த அவங்கள பாரு.
ம் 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 ம்
அந்த அலட்சிய போக்கு கிராமப்புறங்கள் நிறையவே இருக்கு.
ம்
மக்களுக்கான மருத்துவர்களா இல்லாம இவங்களுடைய பின்னணியோடு அந்த மருத்துவத்தை பார்க்கறதுனால அங்க அலட்சிய போக்கு அதிகமாகவே இருக்கு.
ம் ம்
அது யாரும் மறுக்கவே முடியாது.
ம் ம் சரிங்க. இப்போ நம்ம ஆரம்பத்தில் நம்ம கேட்டா போல இந்த தனியார் நிறுவனம் தேர்வை எதிர்த்து நீங்கள் போராட்ட களத்தில் இறங்கி ஏதாவது அவங்களுடைய கண்டனத்தை பதிவு பண்ணுவீங்களா இல்லை எப்படி? இல்லை இது சம்மந்தமாக வந்து masubramanian அவர்கிட்ட ஏதாவது மனுக்கள் தரப்படுவீங்களா?
இல்ல இன்னைக்கு கண்டிப்பா, அதாவது கண்டிப்பா நாங்க ஏற்கனவே தொடர்ந்து இடஒதுக்கீடை வலியுறுத்தி பேசிட்டு இருக்கிறோம்.
முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துட்டு போவீங்களா? ம்
மாநில அரசிட்டும் பேசிட்டு இருக்கோம், நீதிமன்றத்துக்கும் போயிருக்கிறோம், தொடர் போராட்டங்களை எடுத்துட்டு இருக்கோம்.
ம்
அந்த ரிசர்வேஷன் பட்டியல் பழங்குடியினர் ரிசர்வேஷன் எடுக்கணும்.
ம்
இது அதை விட ஒரு பெரிய மோசமான ஒரு இந்த அறிக்கை.
ம்
நிச்சயமாக இந்த அறிக்கையை தமிழக அரசுடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்லும் வகையில் ஒரு மாபெரும் போராட்டத்தை தலித்து விடுதலைக்கும் பல்வேறு ஜனநாயக சக்திகளோடு இணைந்து முன்னெடுக்கும்.
ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்
அது ரொம்ப விரைவாக நாங்கள் அவர் ஜனவரி 5ன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஜனவரி 5க்கு முன்னாடி அந்த போராட்டத்தை நிச்சயமாக முன்னெடுப்போம்.
ம். அதுக்கு முன்னாடி வந்து அமைச்சர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அமைச்சரையும் சந்திக்கலாம், வாய்ப்பு கிடைச்சா சிஎம் கூட சந்திக்கலாம்.
ம்
அடுத்த முறை சென்னையில் வந்து நேரடியாக அவர்களை சந்திச்சு கோரிக்கை மனுவை கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க தெரிந்து கொண்டு அதற்கு பின்னாக ஒரு போராட்ட களத்தை நிச்சயமா வழிவகுக்கும்.
ம் நிச்சயமாக வந்து இது உங்களுடைய குரல் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவருடைய குரலாகத்தான் நாம் இதை பதிவு செய்கிறோம்.
நிச்சயமா வந்து நம்மளுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் பரிசீலனை செய்து மீண்டும் முறைப்படி அரசு நடத்தக்கூடிய அந்த தேர்வானது மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் சர்வீஸ் மூலியமாகவே நடத்தப்படும் என்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி ஐயா.
நன்றி, நன்றி.